எலி வால் விளையாட்டு சரியா? ஆண்டி பின்னாடி ஒரு துணி தொங்கு தெரியுமா? அது இருக்கு பாரு, ஆண்டி காமிக்கிறாங்க பாரு. அந்த துணியை என்ன பண்ணும்? பிடிச்சிடணும் சரியா? யார் பிடிக்கிறாங்களோ அப்போ அவங்க போய் பிடிச்சிட்டு போய் அங்கே உட்காந்துக்கணும். இல்லாட்டி ரொம்ப நாடி ஓடணும் சரியா? சீக்கிரமாக அந்த எலி வாலை பிடிச்சிடணும். Okay, ready? Ah ready. Run run run, வேகமாக ஓடுங்க, எல்லாம் ஓடுங்க. ஆண்டி ஓடுறா பாரு, போய் புடி புடி புடி, ஆண்டி எப்படி பிடிங்க, புடி, ஆண்டியை பிடிச்சிருங்க, சீக்கிரம் ஓடி புடி. யார் பிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஆ ஆண்டி போடுறா பாரு, புடிங்க புடிங்க. ஆ அனன்யா பிடிச்சிச்சு. அன அனன்யா பிடிச்சி அவுத்தே போச்சு டி அம்மா. சீக்கிரம் புடிங்க புடிங்க, ஆண்டி ஓடுறா பாரு. புடி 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 புடி. எந்திரி கிருஷ்வந்த், எந்திரி எந்திரிடா எந்திரி. என்னமா படுத்திருக்க, பீச்ல படுத்திருக்க மாதிரி. சீக்கிரம் புடி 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 புடி, யார் பிடிக்கிறான்னு பார்க்கலாம். ஓட ஆண்டியை புடிங்க புடிங்க. ஓடு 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 ஓடி போய் புடி. ஆண்டி நடக்க தானே செய்யறான். கபிலன் போய் புடி போ. என்ன எங்கேயோ நிக்கிற?
என்ன பிடிக்கல?
ஆ
புடி புடி.
ஆ புடி புடி புடி. கார்த்திஷா.
ரெண்டு பேரு.
ஆ நாலு பேர் நாலு பேர் சாய் தவிர மீதி நாலு பேர்.
ஆ, போய் உட்காருங்க நீங்க.
ஆ சாய் தவிர நீங்களா சேர்ல போய் உட்காரு. சாய் ஓடு, சாய்லாம் ஓடு. மகிழனே, மகிழனி வா, மகிழனி வா.
ரித்விகா.
கிருத்விகா போ. ஏய் யாழ்மலை போய் உட்காரு. நல்லா ஓடு ஓடு ஓடு, நல்லா ஃபாஸ்டா.
ஏ புடி சாய் வந்து.
சீக்கிரம் புடிங்க, ஆண்டியை புடிங்க.
ஏ புடி.
சஸ்வந்த் ஆண்டியை புடுறா, ஆண்டி புடி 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 புடி.
புடிடா.
புடிச்சிரு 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 புடிச்சு புடிச்சு புடிச்சிரு. ஆ புடிச்சிட்டான். ஓகே சஸ்வந்த் போய் உட்காந்துக்கோ. ஆ நெக்ஸ்ட்டு
நீ வந்து புடி வா, பின்னாடி வா.
ஓடு ஓடு, ஆண்டியை புடிங்க.
ஓடு ஓடு. ஏ புடிங்க, ஓடியாங்க.
ஓடி போய் புடி சாய், புடி ஆண்டிய. ஆ ஓடு ஓடு. மகிழ நீ எங்கேயோ பார்த்துன்னு ஓடுற. போய் ஆண்டியை போய் புடி டக்குன்னு.
என்ன என்னமோ யுவந்திகா கையை நீட்டின மாதிரியே வருது.
புடிடி. ஏ மகிழி.
புடிங்க டக்குன்னு. ஆண்டி மெதுவாக தான் நடந்து போறாங்க.
புடிடி. ஏ சாய் புடி. என்ன சாய் புடி?
ஆ கிருத்திகா ஆண்டியை புடி.
புடி.
அந்த துணியை புடிங்க, அந்த துணியை புடிங்க. ஆ கிருத்திகா அவுட்டு. ஆ போங்க. அடுத்த மீதி பேர், மீதி மூணு பேர் ஓடுங்க. சாயி, மகிழனி, யுவந்திகா. ஆ போங்க.
சரி, அப்படியே
போய் அதை பிடிக்கணும். சீக்கிரம் பிடி, கடகடன்னு ஓடு ஓடு ஓடு.
ஏய் மகிழி புடி.
யுவந்திகா சீக்கிரம் ஓடு ஆண்டிய. ஏய் மெதுவா புடி. யுவந்திகா கையை நீட்டின மாதிரியே தாண்டி வருது அது. ஆனா பிடிக்க நடக்குது. ஓடுங்க, அப்பதான் பிடிக்க முடியும்.
ஏ புடி. புடி, இவ என்ன சுத்துறாளே பையன்.
மகிழினி பின்னாடி புடி, ஆண்டிக்க புடி.
புடி. மகிழி துணியை புடி. மகிழி துணியை புடி. புடிச்சியா? ஏ மகிழி துணியை புடி மகிழி.
யுவந்திகா என்ன பண்றீங்க? என்ன ஓடுற? சாயெல்லாம் என்ன ஓடிக்கிட்டு இருக்க? போய் ஆண்டியை வேகமா புடி. போய் ஆண்டி புடிடி. ஆண்டியை விட்டுட்டு ஓடுறான்.